ஹலோ வணக்கம். இன்றைக்கி கீரை கடசல் எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். கீரை கடசலுக்கு ஒரு கட்டு கீரைங்க. இதை வந்து பார்த்திங்கன்னா நான் இப்போ ஆஞ்சி எடுத்து வச்சுருக்கேன். இதை. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இதில் ஒரு சின்ன வெங்காயம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 100 கிராம் வந்து இருக்குங்க. இது 150 கிராம் வந்து சின்ன வெங்காயம், ஒரு 4-5 பல்லு பூண்டு, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு சீனி மிளகாய். இது வந்து சீனி மிளகாய் ரொம்ப காரமாக இருக்கும். இந்த மிளகாய் வந்து ஒரு 4-5 எடுத்து வச்சுருக்கேங்க. 4 5 6 7 மிளகா வச்சுருக்கேங்க. இதுனா கீரையை வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு ஒரு பாத்திரத்தில் போட்டு கொதிக்க வச்சுக்கணும். பாருங்கள் எந்த அளவுக்கு கொதிக்குதுன்ட்டு கொதிக்க வைக்கணும். கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா வந்து கீரையை போட்டு நல்லா அலசிட்டு ஒரு 2-3 தட்டி அலசிட்டு போட்டு கொதிக்க வைக்கணுங்க. கீரை வந்து கொதிச்சிட்டு இருக்குங்க பாத்திரத்தில். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பக்கத்துலேயே வந்து பார்த்திங்கன்னா ஒரு தாச்சி வச்சு அதில் வந்து பார்த்திங்கன்னா கடுகு உளுந்த பருப்பு வந்து போட்டுக்கணும். கடுகு உளுந்த பருப்பு போட்டுட்டு நல்லா வந்து பொரியணும். கடுகு பொரியணும். எண்ணெய் காயங்குழி நான் போட்டுட்டேன், நல்லா பொரியலை. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக ஜீரகம் போட்டுக்கலாங்க. ஜீரகம் போட்டதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பூண்டு போட்டுக்கலாம். பூண்டு வந்து பார்த்திங்கன்னா ஒரு 4-5 பல் வந்து பூண்டு போட்டுக்கலாம். பூண்டு போட்டதுக்கப்புறம் மிளகாய் வத்தல் போட்டுக்கலாங்க. மிளகாய் வத்தல் போட்டுட்டு வெங்காயம் போட்டுற வேண்டியதான். அவ்வளோதாங்க. 2 தக்காளி போட்டு வதக்கியிருக்கேங்க. அவ்வளோதாங்க. இதை அப்படியே வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து மசிச்சிக்க வேண்டியதாங்க. நான் மிக்சியில் தான் மசிக்க போகிறேன். கீரை இதை தான். கரண்ட் இல்லை, அதனால தான் வெயிட் பண்ணிகிட்ருக்கேன்.
மசிச்சுட்டு அப்புறம் பார்க்கலாம். Thank you for வாட்சிங். கீரை கடசல் பார்த்தாச்சுங்க. இப்போ கீரை கடைஞ்சிட்டு வந்தாச்சு. இப்போ பாருங்க, நான் நல்லா இருக்கு. இதை அப்படியே சாதத்தில் போட்டு சாப்பிட வேண்டியதுதான். அவ்வளோ டேஸ்ட்டு அருமையாக இருக்குன்னா சின்ன வெங்காயம் நிறைய நம்ம போட்டிருக்கிறதுனால பார்த்தீங்கன்னா இதோட டேஸ்ட் வந்து ரொம்ப அல்லுங்க. நீங்களும் செஞ்சு பாருங்கள். நன்றி, வணக்கம்.